அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Ragi Brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பர் சாஃப்டாக ஃபஜ்ஜியாக க்ரிங்கிள் டாப்போட Ragi Brownie வந்து ஹெல்த்தி வெர்ஷனாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். First eighty grams of dark chocolate வந்து எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். டார்க் சாக்லேட் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு பாதி பட்டர் ஆட் பண்ணி இதை டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து மைக்ரோவேவ் ஓவனில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் மைக்ரோவேவ் ஓவன்லேயே வந்துட்டு முப்பது முப்பது செகண்டாக ரெண்டு தடவை வச்சு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே அந்த கிளாஸி லுக் வந்து தெரியும். அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் பாயில் மெத்தட்னால் ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. கீழே வந்து பாத்திரத்தில் வந்து நல்லா ஒரு நல்லா கொதிக்கிற மாதிரி ஹாட் வாட்டர் வச்சுக்கிட்டு நம்ம வந்து மேலே சாக்லேட்டை வச்சு மெல்ட் பண்ணுவோம். நம்ம வைக்கிற வெசில் வந்து அந்த தண்ணியில் வந்து படக்கூடாது. அதுதான் டபுள் பாயில் மெத்தடுங்க. தேர்ட்டி எயிட் கிராம்ஸ் வந்து ராகி ஃப்ளார் எடுத்துக்கலாம். நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஆர்கானிக் ராகி ஃப்ளார். உங்களுக்கு எந்த ராகி ஃப்ளார் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து வந்து twelve grams of cocoa powder வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் பார்க்கும்போது டோட்டல் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். ஒரு எக்கோட வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ரொம்ப கம்மியாகவும் ஆட் பண்ணிடக்கூடாது. அப்போ நமக்கு க்ரிங்கிள் டாப் வந்து வராது. சுகரும் எக்கும் பீட் பண்ணுறதுல தான் நமக்கு அந்த க்ரிங்கிள் டாப் லேயர் வந்து ஃபார்ம் ஆகுறது. அதனால் சு சுகர் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாகவும் எடுத்துடக்கூடாது. நீங்கள் வந்து சுகருக்கு பதிலாக இது மில்லட் வெர்ஷன் அப்படின்றனால நீங்கள் சுகருக்கு வந்து ஜாகரியை வந்து சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னமும் ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வந்து எக்கு பீட் பண்ணணும். எக்கு பீட் பண்ணுறதுல தான் நமக்கு அந்த க்ரிங்கிள் லேயர் ஃபார்ம் ஆகிறது இருக்குது. இதோடு வந்து நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்க அந்த dark chocolate butter mixture add பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸை நல்லா சிஃப்ட் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் சிஃப்ட் பண்ணி தான் எந்த ஒரு ட்ரை இன்க்ரீடியன்ஸும் வந்து சேர்க்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அங்கங்கே லம்ஸ் ஃபார்ம் ஆகும். அதனால் அதே மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணால் போதும், ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா ஓவர் மிக்ஸ் பண்ணும்போது ப்ரௌனி வந்து ஹார்டாக ஆரம்பிச்சிடும். பேக் பண்ணும்போது சாஃப்டாக இருக்கும், அப்புறம் வந்து வேகமாக ஹார்டாக ஆரம்பிச்சிடும். அதனால் ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணால் போதும். அதை வந்து ஒரு சிக்ஸ் இன்ச்சு ட்ரேயில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒன் செவன்ட்டி டிகிரியில் வந்து thirty to thirty five minutes வச்சு பேக் பண்ணி எடுக்கலாம். பேக் பண்ணும்போது ரெண்டு ராடுமே ஆனில் இருக்கட்டும். அதே மாதிரி ஃபேன் மோடும் ஆனில் இருக்கட்டும். பேக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரிங்கிள் டாப்போட இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்க்ராப்பர் யூஸ் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்க்ராப்பர் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பீஸ் போட வந்து ஈஸியாக இருக்கும். ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஷார்ப் எட்ஜாக இருக்கிற ஸ்கொயர் டின் வாங்குங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ப்ரௌனி வந்து கீழே வந்து ஸ்டிக் ஆகாமல் தனியாக வந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா nonstick butter paper use பண்ணுங்கள். Thank you.